மக்கள் திலகத்திற்கு நடிக்க தெரியாதே என்று ஒரு விமர்சனம் நிறைய நாட்கள் வந்து இருந்தது. எங்கள் வீட்டு பிள்ளை படம், இந்த படத்தை பாருங்கள், ரெண்டு ஆக்ஷனும் எவ்வளோ வித்தியாசமாக இருக்கும் தெரியுமா, அது பாருங்கள். அப்புறம் இவர் வந்து 2 இட்லி சாப்பிட்டுட்டு காபி கேட்பார். 6 ரூபா 75 காசு என்ன சொல்லுவாங்க. சரோஜா தேவியும் இந்த சீனில் காட்டியிருப்பாங்க. அப்புறம் இவர் இவ்வளோ இந்த தட்டில் நானாக சாப்பிட்டேன் அப்படின்னு கேட்பார் எங்கள் வீட்டு பிள்ளைகள. என்னை பார்த்தா எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் தோணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அவர் காசு கொடுன்னா அவர் பார்சல் இருந்து நீங்களே எடுத்துங்க அப்படின்னு சொல்லுவார். எவ்வளோ பெரிய வித்தியாசமான மாறுபட்ட நடிப்பு. Thank you friends, subscribe பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா.